சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli's Darbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் lunch மெனுங்க முருங்கைக்கீரை கூட்டு, எலுமிச்சம்பழ ரசம், தூதுவளை துவையல், கத்திரிக்காய் பூண்டு கறிங்க. இப்போ தூதுவளை துவையல் எப்படி அரைக்கிறதுன்னு தான் செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு, காரத்துக்கு ஒரு நாலு காஞ்ச மிளகா, ஒரு கட்டி துண்டு பெருங்காயங்க. அதை நல்லா நல்லெண்ணெயிலையோ குக்கிங் ஆயிலையோ இந்த மாதிரி கொஞ்சம் செவக்க வறுத்து எடுத்து ஆற வச்சுக்கோங்க. நீங்கள் தூதுவளை பார்த்துருப்பீங்க, பார்க்காதவங்களுக்காக நான் இலையை காட்டுறேன். முள்ளு முள்ளாக இருக்குங்க. இந்த இது இந்த காம்பில் இதிலெல்லாம் பாருங்கள், அந்த பாருங்கள் முள்ளு முள்ளாக இருக்கும். பார்த்து நம்ம இதை ஹேண்டில் பண்ணணும். வெறும் இலையை மட்டும் இதில் கிள்ளிட்டு நல்லா கழுவி தண்ணி இல்லாமல் வடிகட்டிட்டு இந்த இலையோடு இதை வதக்குனிங்கன்னா அப்படியே புஷ்குன்னு இத்துணூண்டு போயிடும், அப்படியே சூடு பட்டதுமே. அதனால் இந்த இலையோட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு தேங்காய், ஒரு சின்ன துண்டு புளிங்க, இதையும் சேர்த்து நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம துவையல் எப்படி அரைப்போமோ அதே மாதிரி அரைக்க வேண்டியதாங்க. இப்போ கத்திரிக்காய் பூண்டு கறிக்கு ஒரு அரை கிலோ கத்திரிக்காயை நல்லா கழுவி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. இப்போ இதுக்கு வந்து பூண்டு ஒரு நூறு கிராம் அளவு பூண்டு உரித்து வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழ ரசத்துக்குங்க உங்கள் வீட்டில் உள்ள நபர்களுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ, எந்த பாத்திரத்தில் வைக்கிறீங்களோ அந்த பாத்திரத்தில் பாதி அளவு குக்கிங் வாட்டர் சேர்த்து அதில் தக்காளி, மஞ்சத்தூள், பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் வெல்லம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தக்காளியோடு ரெண்டு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா க்ரஷ் பண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க. மீதி உள்ளதுக்கு பருப்பு தண்ணி, துவரம் பருப்பு தண்ணி அதை சேர்த்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்கங்க.
இதில் புளிப்புன்னு பார்த்தீங்கன்னா எலுமிச்சம்பழ புளிப்பு தான். அதனால் ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு இவ்வளோ பெருசு ஒரு மீடியம் சைஸாக ரெண்டு பழம் புழிஞ்சிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த ரசம் புளிப்பு டேஸ்ட்டோட நல்லா இருக்குங்க. அந்த புளிப்பை நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக தான் அந்த வெல்லத்தை சேர்க்க சொல்கிறது. ஐயா ரசத்தில் போய் வெல்லமான்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக எலுமிச்சம்பழ ரசம்லாம் வைக்கும்போது நீங்கள் வெல்லம் சேர்த்து பண்ணிங்கன்னா தான் சூப்பராக இருக்குங்க. அதுக்குன்னு நீங்கள் பாட்டுக்கு நிறையா வெல்லம் சேர்க்காதீங்க. ஒரு ஒரு டீஸ்பூன், அதான் ரசத்தோட குவான்டிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு டீஸ்பூன் வெல்லம் சேருங்கங்க. பொடிச்ச வெல்லமே, நாட்டு சர்க்கரை வெல்லம், பொடிச்ச வெல்லம் எது வேணாலும் சேர்க்கலாங்க நம்ம. ஓகே. அண்ட் மோர் ஓவர் முருங்கைக்கீரை கூட்டுன்னு சொன்னேன் இல்லையா உங்கள்கிட்ட, நல்ல ஒரு கட்டு முருங்கைக்கீரையை க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு ரெண்டு தக்காளியோடு சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. இதை பாருங்கள். இப்போ இந்த கீரையோட ஒரு கால் கப்பு அளவு தேங்காய், துருவுன தேங்காயை சேர்த்துருக்கேன். இதுக்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் எல்லாம் சேர்த்துட்டேன். அப்புறங்க இந்த முருங்கைக்கீரை கூட்டுன்னு சொன்னேன் இல்லையா, கூட்டுன்னாலே அதுக்கு பருப்பு சேர்க்கணும்ல. ஒன்று துவரம் பருப்பு சேர்க்கலாம், இல்லைன்னா பாசிப்பருப்பு, அதாவது சிறு பருப்புன்னு சொல்லுவோம்ல, அது சேர்க்கலாங்க. நீங்கள் இந்த கீரையோட டைரெக்டாக பருப்பையும் சேர்த்து நீங்கள் வேக வைக்கலாம். இல்லைன்னா வேக வச்ச பருப்பு உங்கள்கிட்ட துவரம் பருப்பு இல்லை பாசிப்பருப்பு இருந்ததுன்னா அதை கூட சேர்க்கலாங்க. என்கிட்ட வேக வச்ச துவரம் பருப்பு என்கிட்ட இருந்தது, அதனால் அந்த பருப்புலேருந்து ஒரு ரெண்டு குழம்பு கரண்டி அளவு இந்த முருங்கைக்கீரையோடு சேர்த்து தாங்க நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். அதனால் பருப்பு இல்லாத கூட்டு கிடையாது. ஸோ பருப்பு சேர்த்த முருங்கைக்கீரை கூட்டு தான். ஓகே, நான் துவரம் பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த பாருங்கள், இந்த இந்த மாதிரி குழம்பு கரண்டியால் நல்லா குவிச்சு அளந்த மாதிரி ஒரு ரெண்டு குழம்பு கரண்டி அளவு இதில் நான் சேர்த்துருக்கேங்க. நான் வேக வச்ச பருப்பை சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ இந்த தூதுவளைக்கு இந்த தூதுவளையோட ஒரு கால் கப்பு தேங்காயும் இந்த பாருங்கள் ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்து இதுலேயும் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெயை சேர்த்து நல்லா வதக்கி இதையும் ஆற வச்சுட்டு தாங்க நம்ம வந்து துவையல் அரைக்கணும் நம்ம. இப்போ பாருங்கங்க, ரசம் தாளிக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய்யிலங்க. ரசம்லாம் நெய்யில் தாளிச்சிங்கன்னா தான் நல்லா ருசியாக நல்லா இருக்குங்க, வாசனையாக. இந்த எண்ணெய் சாரி நெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம், ஒரு நாலு நறுக்கிற பச்சை மிளகா சாரி பச்சை மிளகாய் சேர்த்து அது கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நான் வந்து வீட்டில் ரெடி பண்ண ரச பொடிங்க, அதை ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் வெறும் மிளகு கூடயும் சேர்க்கலாங்க. மிக்சியில் அப்படியே விப்பர் மோடில் ஒரு டீஸ்பூன் மிளகை நல்லா க்ரஷ் பண்ணிவிட்டு இதோடு சேர்த்துருங்கங்க. இப்போ நம்ம ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா அந்த ரசத்தை, அப்படியே எடுத்து இதில் ஊற்றிடுங்க. அவ்வளோதான். நல்லா நுரைச்சி ஓரம்லாம் அழகாக கொதித்து வருது பாருங்கள். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி நுரைச்சி வரும்போது ரசத்தை எடுத்து ஊற்றிடணும். நான் ஏற்கனவே இந்த பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் நெய் ஊற்றி வச்சுருந்தேங்க, அதோடையே இதை சேர்த்து ஊற்றிட்டேன். இப்போ இதில் கொஞ்சம் பருப்பு தண்ணியை கரைச்சி இதோட ஊற்றிட வேண்டியதுதாங்க. நான் ஊற்றிட்டு காட்டுங்க. நான் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு எலுமிச்சம்பழத்தை இதில் புழிஞ்சி ஒரு கிண்ணத்தில் வச்சுருந்தேன், அதை இதில் ஊற்றிட்டேங்க. கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போமா புளிப்பு சரியாக இருக்கான்னு. சூப்பராக இருக்குங்க. இப்போ இந்த ஸ்டேஜில்ங்க உங்களுக்கு புளிப்பு பத்தலைன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இன்னும் ஒரு அரை மூடி வேணால் சேர்த்துக்கோங்கங்க. ஓகே, ரொம்ப புழிஞ்சிடாதீங்க, ஒரே புளிப்பாக போயிடும் அப்புறம் ரசம் உங்களுக்கு. ஓகே, ஸோ எலுமிச்சம்பழம் ரசம் ரெடி. எல்லாம் ரெடி பண்ணதும் இந்த மாதிரி ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிடணுங்க. அப்போ தான் அந்த வாசனை போகாமல் அதுக்குள்ளேயே கம்முன்னு வாசனை அடிச்சுக்கிட்டு நம்ம சாப்பிடும்பொழுது சூப்பராக இருக்குங்க நல்லா. இப்போ பாருங்கங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் குக்கிங் ஆயில் சேர்த்துருக்கேன் முருங்கைக்கீரை கூட்டுக்கு தாளிக்கிறதுக்கு. ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இப்போ கடுகு வெடித்ததும் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். இந்த சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு உரிச்சதை பொடியாக நறுக்குனதை இதோட சேர்த்துருக்கேங்க. இப்போ இதில் ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாயை கிள்ளி சேர்த்து வதக்கிட்டு இதை பாருங்கள், முருங்கைக்கீரை கொதிக்க வச்சிட்ருக்கேன். பருப்பு இதில் எல்லாம் சேர்த்துட்டேங்க. இப்போ இதை தாளித்து இதில் கொட்டி ஒரு கொதி வந்தது இறக்கிட வேண்டியது தான். இதை தாளிச்சிட்டு காட்டுறேன் பாருங்கங்க. வெங்காயம், கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா எல்லாம் வதக்கி இதோட சேர்த்துட்டேங்க. வெங்காயம் ரொம்ப ரோஸ்ட்டாக வதக்கணும்னு இல்லை, ஒரு கண்ணாடி பதம் வதக்குனா போதுங்க. ஸோ இதெல்லாம் நம்ம சேர்த்தது இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஒரு பெருங்கொதி வந்து கொதிச்சா போதுங்க. இந்த நேரத்தில் நீங்கள் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ முருங்கைக்கீரை கூட்டு ரெடி. இப்போ அடுத்தது கத்திரிக்காய் பூண்டு கறி தாளிக்க போகிறேங்க. பாருங்கங்க, இந்த கத்திரிக்காய் பூண்டு கறி ரெடி பண்ணியாச்சுங்க.
நல்லெண்ணெயில் ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, இந்த பூண்டை நல்லா வதக்கிட்டு கத்திரிக்காயையும் போட்டு வதக்கிட்டு இந்த கத்திரிக்காய்க்கு தேவையான உப்பு, மஞ்சத்தூள், பெருங்காயம் சேர்த்துட்டு காரத்துக்கு குழம்பு மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்தேங்க. சேர்த்து ஒரு கை இப்படி அளவு தண்ணியை தெளித்து அப்படியே ஒரு மூடியை போட்டு லோ ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி வதக்கி வதக்கி விட்டுட்ருக்கேங்க. ஒரு கத்திரிக்காய் எடுத்து பாருங்கள். கத்திரிக்காய் பூண்டை நல்லா வெந்திருந்ததுன்னா அப்படியே இறக்கிடுங்கங்க. ஒரு மாதிரி இந்த நம்ம ஊற்றின தண்ணி இதெல்லாம் நல்லா கத்திரிக்காயோட வெந்து இந்த ஓரெல்லாம் ஒரு மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வருங்க. அந்த மாதிரி ஸ்டேஜில் கத்திரிக்காய் பூண்டு கறியை இறக்கிடுங்கங்க. இந்த குழந்தை பெற்றவங்களுக்கெல்லாங்க இந்த முப்பது நாளைக்குள்ளே இந்த மாதிரி இந்த கத்திரிக்காய் பூண்டு கறியை இது மாதிரி செஞ்சு கொடுப்பாங்கங்க. நான் இன்றைக்கி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் சேர்க்காம மிளகுத்தூளுங்க, அதை வந்து க்ரஷ் பண்ணி இந்த கத்திரிக்காயோட சேர்த்து இந்த மாதிரி நல்லா கத்திரிக்காயை வதக்கிட்டு சாதத்தில் நெய்யை ஊற்றி நல்லா பிசைஞ்சு கொடுப்பாங்கங்க. இந்த வயிற்றுல கரப்பான்னெல்லாம் சொல்லுவாங்க. இப்போல்லாம் அதெல்லாம் கிடையாது. அந்த வியாதியெல்லாம் தூள் பறக்க அடிச்சிட்டாங்க. இப்போ கரப்பான்ற வியாதியே கிடையாதுங்க. அந்த காலத்துலலாம் அந்த கரப்பானாலேயே குழந்தை பெற்ற தாய்மார்களும் சரி குழந்தையும் சரி இறக்குற தருவாயெல்லாம் நிறைய இருந்ததுங்க அப்போல்லாம். இப்போ அதெல்லாம் கிடையாது. இந்த வயிற்றுல வர அந்த கரப்பான் இதெல்லாம் வராதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. பூண்டு சேர்க்கறதுனால தாய்ப்பால் நிறைய ஊறுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு அருமையான ட்ரெடிஷ்னலான ஒரு ஃபுட்டுங்க. இதெல்லாம் காலத்தில் இதெல்லாம் மறந்தே போச்சு. இதெல்லாம் அடிக்கடி நம்ம உணவில் சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் காரக்கறி பூண்டு சேர்த்ததுங்க. இனிமேல் இதை ரொம்ப போட்டு வதக்க வேண்டாம். கத்திரிக்காயும் வெந்துருச்சு, பூண்டும் வெந்துருச்சு. நான் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டேங்க. இப்போ பாருங்கங்க, இந்த துவையலுக்கு வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா, ஒரு பெருங்காயம், இதை ஃபஸ்ட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்கங்க. அதுக்கப்புறமா இந்த தேங்காய், தூதுவளை, புளி இதெல்லாமும் சேர்த்து உப்பு சேர்த்து விப்பர் மோடில் விட்டு விட்டு அரைச்சி எடுக்கணுங்க. ஒரு டீஸ்பூன் வெல்லமும் சேர்த்துக்கோங்க. துவையல் சூப்பராக இருக்குங்க. நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, இந்த அளவு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டால் போதும். இப்போ இதில் வந்து நம்ம இந்த கா ஆற வச்சு வச்சுருக்கிற வதக்கி ஆற வச்சு வச்சுருக்கிற இந்த தேங்காய், தூதுவளை இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த துவையலுக்கு உண்டான உப்பையும் இதோடய சேர்த்துருங்கங்க. இது நல்ல தண்ணி தான், உங்களுக்கு வேணுங்கும்போது அப்பப்போ இதை துளியாக ஊற்றி அரைச்சிக்கலாம். நான் அரைச்சிட்டு காட்டுறேன். இப்போ பாருங்கங்க, துவையல் சூப்பராக நல்லா ஜம்முன்னு அரைச்சி வச்சு பாருங்கள்.
ம் பா, நல்லா புளிப்பு உரப்பா சூப்பராக இருக்குங்க. நல்லா இந்த ஜுரமாக இருக்கிறவங்களுக்கு வாய் ஒரு மாதிரி உனக்கையாக தோணும் பாருங்க. அந்த மாதிரி நாக்குக்கு இந்த மாதிரி துவையலெல்லாம் அரைச்சி கஞ்சியோடு வச்சு குடிச்சிங்கன்னா சும்மா ஒரு சொம்பு கஞ்சியே ஒரே நேரத்தில் குடிக்கலாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். தூதுவளை பயங்கர மெடிக்கேட்டுங்க. சளி, நெஞ்சு சளி, ஜலதோஷம், இந்த தொண்டை கரகரன்னு இருக்கிறது, இதுக்கெல்லாம் இந்த தூதுவளை துவையல் அரைச்சி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. சூப்பு வச்சும் குடிக்கலாம், கஷாயம் மாதிரியும் வச்சு குடிக்கலாங்க. ஹைலி மெடிக்கேட்டடுங்க தூதுவளையெல்லாம். ரொம்ப பேருக்கு இதெல்லாம் தெரியாமல் இருக்குது. தயவு செஞ்சு இதெல்லாம் யூஸ் பண்ணி நல்லா சாப்பிடுங்கங்க. இந்த பாருங்கள், கத்திரிக்காய் பூண்டு கறியும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ இந்த வதக்கின சட்டியிலே கொஞ்சம் சாதத்தை போட்டு நெய்யை ஊற்றி பிரட்டி வச்சுருக்கேன். எலுமிச்சம்பழ ரசம், முருங்கைக்கீரை கூட்டுங்க. செம்ம சூப்பராக இருக்குங்க. சாதம், நெய், தயிர், அவ்வளோதாங்க. போதுமாங்க? பிரமாதமாக இருக்கா சமையல்? இதை விட என்னங்க வேணும்? நல்லா வாய்க்கு ருசியாக ஃபஸ்ட்டு துவையலை போட்டு கீரை கூட்டை தொட்டுக்கிட்டு சாப்பிட்டுட்டு, அடுத்தது ரசத்துக்கு கீரை கூட்டு கத்திரிக்காய் கறி அதை சாப்பிட்டுட்டு, அடுத்தது மோர் சாதத்துக்கு கீரை கூட்டு கத்திரிக்காய் கறி தூதுவளை துவையலுங்க. அட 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 அப்பா, தட்டு தட்டாக சாப்பிட்லாங்க சூப்பராக. என்னங்க, உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இதை விரும்புவீங்கன்னு நினைக்கிறேன். நல்ல அருமையான ஒரு lunch காம்போ ஆர் lunch மெனுங்க. வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சுக்கிட்டு நல்ல சத்தான ஹெவி டயட்டான நல்ல சாப்பாடுங்க இது. ஓகே, என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஆல் பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உடனே உடனே உங்களுக்கு அப்லோட் ஆகிடுங்க. இப்போ இந்த கத்திரிக்காய் கறி பிசைஞ்ச சாதத்தை ஒரு வாய் சாப்பிட்டு பார்ப்போமா? வாவ், பார்க்கும்போதே அப்படியே வாயில் எச்சி ஊறுதுங்க. ம் பா, அப்படியே டேஸ்ட்டு சும்மா அள்ளுதுங்க. வாழ்த்துக்கள்ங்க, வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான lunch menu ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye. துவையல், கத்திரிக்காய் பூண்டு கறி, எலுமிச்சம்பழ ரசம், முருங்கைக்கீரை கூட்டு, சாதம். Okay, bye.